Hi friends, welcome back to my channel. Puri, chapati, அப்புறம் வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனில் மஷ்ரூம் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வச்சு தான் ஒரு மசாலா மாதிரி பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வந்து ரொம்ப வந்து கம்மியாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது நான் வந்து திக்காக தான் வச்சுருக்கேன். நம்ம வந்து திக்காக வைக்கிறதா இருந்தால் பூரி சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா இடித்து தான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடித்து போடும்போது நல்லா ம நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி அதை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுடுங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் ஒரு கால் கிலோ அளவுக்கு மஷ்ரூம் ஓரளவுக்கு பெரிய சைஸாகவே கட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்து வந்திருக்கு. இப்போ மஷ்ரூம் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துட்டு இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு முப்பது பேபி பொட்டேட்டோ சின்ன உருளைக்கிழங்கு நான் வந்து அவிச்சு தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு விசில் அடித்து எடுத்து போட்டிருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக மிளகு பொடி, அப்புறம் உப்பு. ஃபஸ்ட்டே நம்ம வந்து உப்பு வந்து போட்டிருப்போம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே மூடி வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த பச்சை வாசனை மட்டும் நம்மளுக்கு வந்து போனால் போதும். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு இதாகிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் வந்து போட்டுவிடுங்க. கடைசியாக போடும்போது அந்த தக்காளி வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர், நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டு வதக்குறதா இருந்தாலும் ஓகே தான். இப்போ இதையும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே குக் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ இந்த மசாலா வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் கிரேவி டைப்பில் வேணும்னா ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே சூப்பராக தான் இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து மஷ்ரூமும் உருளைக்கிழங்கும் சேர்த்து போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.